வணக்கம் கவிதை உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. ஆதவனாம் மாதவனை மனதை அள்ளிக்கொண்ட மதுசூதனை கோதையவள் மனக்கோயிலின் மணாளனாக மாலையிட்டு மகிழ்ந்தாள். அந்த சூடிக் கொடுத்த சுடர்கொடியை திருப்பாவை பாடிய பாவையை திருமொழி இயற்றிய நாச்சியாரை வைணவ பெண் ஆழ்வாரை 12 ஆழ்வாரில் ஒரு ஆழ்வாராக இருக்கின்ற வைணவ பெண் ஆழ்வாரை ஆண்டாளை, தமிழை ஆண்டாளை ஆசிரியர் சிவகாமி அருணன் அவர்கள் கவிதையிலே வடிக்க இருக்கின்றார். சிறந்த ஆசிரியர், நல்ல கவிதைகளை கவி உலகத்திற்கு தந்தவர், பல கவியரங்கங்களில் கவிதை பாடுபவர், 3 நூலுக்கு சொந்தக்காரர், 2 கவிதை நூலும் ஒரு கட்டுரை நூலையும் இயற்றியிருக்கின்றார். நல்ல சிந்தனையாளர், பல கட்டுரைகளை வடித்திருக்கின்றார். இப்பொழுது அவர் ஆண்டாளை பற்றி கவிதையிலே கவிதை வடிக்க இருக்கின்றார். வாருங்கள், இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு.
அனைவருக்கும் வணக்கம். இது சிவகாமி அருணனின் கவிதை பூந்தோட்டம். விளையாடி வருவோம் வாருங்கள். ஆண்டாள் ஆழிமலை கண்ணனை ஆண்டவள், ஓங்கி உலகளந்த உத்தமன் உடையவள், மனது கினியானை பாடி மகிழ்ந்தவள், பாவையவளை பாடி வழிபடுதல் நலம். 12 ஆழ்வார்களின் ஒற்றை திருமொழி, சூழ்வாரை காக்கும் கற்றை தமிழ்மொழி, வீழ்வாரை தாங்கும் பூமி பிராட்டி அவதாரம், மேலோராய் நம்மை மாற்றும் அவர் மொழி நாச்சியார் திருமொழி. துளசி செடியின் தூய்மை, மலர்ச்சி மிகுந்த திருமுகம், சுரும்பார் குழற்கோதை சூடிக் கொடுத்த சுடற்கொடியவள், நாடி வந்தோரின் நலம் காப்பவள். மானிடர்க்கென்று பேச்சு வந்தால் மண்ணோடு மாய்ந்து போவேன், மற்றவர்க்கு பேசலொட்டேன் காற்றோடு கலந்து போவேன் என திருவரங்கத்தை தொழும் தேசிகனுக்கு உணர வைத்து திருவரங்க திருமுற்றத்தில் திருப்பாவையள் திருமணம் நடத்தினாள். இடக்கையில் கிள்ளை தாங்கி நம் இடர்போக்கும் இறைவியவள். ஆணவம் கன்மம் மாயை மும்மலம் அகற்றி ஆத்மாவின் இருளை விளக்கி ஆத்ம சுத்தம் அருளும் அருளை பொழியும் வாலை குமரி வடித்த திருப்பாவை. துளசி சம்மங்கி செவ்வந்தி மலர்மாலை சூட்டிய பாவையின் திருமாலை திருமலை திருப்பதி பிரம்மோற்சவத்தில் புரட்டாசி திங்களில் பெருமாளுக்குச் சொந்தம், சித்திரை திருவிழாவில் கள்ளழகருக்குச் சொந்தம்.
திருப்பதி திருமால் பெருமாளை ஆண்டுதோறும் ஆண்டாள் திருக்கழுத்தில் மாலைகளை மாற்றி மாற்றி சூடிக்கொள்கின்றார்கள் மணமகன் மணமகள் இன்றளவும். மாலைகளை மாற்றி மாற்றி சூடிக்கொள்கிறார்கள் மணமகன் மணமகள் இன்றளவும். மார்கழி திங்களில் பாவை நோன்பு, பங்குனி திங்களில் ஆண்டாள் திருக்கல்யாணம், பகல் 10 ரா 10 ஆடிப்பூரம் ஆடி திருவிழா ஆண்டுதோறும் ஆண்டாளுக்கு. தினமும் புதிய கிளி இடக்கையில், வாழை இலை நந்தியாவட்ட இலை உடம்பு, மூங்கில் கால்கள், அழகும் வாயும் மாதுளம்பூ, அழகிய கிள்ளை அவள் இடக்கரத்தில். தினமும் அவளை நினைத்தால் வாராது இடர் நமது இல்லத்தில். தினமும் அவளை நினைத்தால் வாராது இடர் நமது இல்லத்தில். நன்றி, வணக்கம்.